Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதின் நோக்கம் என்ன? இருள் நீக்கும் வெளிச்சமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது உள்ளத்திலே பிறந்ததின் அடையாளமாக, இன்னும் அநேக ஜனங்களுடைய உள்ளத்துல பிறக்க போவதற்கு அடையாளமாக, இருளை நீக்கவே வெளிச்சமாக இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை நாம் அறியவும் பிறர் அறியவும் கொண்டாடப்படுவதுதான் கிறிஸ்துமஸ். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நினைவு கூறுகிற நாள் தவிர இந்த நாளில தான் ஆண்டவராகிய இயேசு 25ஆம் தேதி பிறந்தார் என்பது இல்லை. 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 13 முதல் 17 வசனங்களில 15ஆம் வசனம், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்களில் பிரதான பாவி நான். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் தன்னை குறித்து. ஆண்டவராகிய இயேசு ஏன் உலகத்தில் வந்தார்? பாவிகளை ரட்சிக்கவே வந்தார். இந்த வார்த்தை மிகவும் உண்மையானது. ஏன்னா அவர் என்னை ரட்சித்தார். பாவிகளில் எல்லாம் பிரதான பாவியாகிய என்னை ரட்சித்தார். இன்றைக்கு ஏன் நம்மால இயேசு கிறிஸ்துவிடத்துல வர முடியல? ஒன்று, நம்முடைய அநீதியான செயல்கள் இயேசு கிறிஸ்து அண்டையில நம்மை நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது, இந்த இயேசு கிறிஸ்து என்னையும் ஏற்றுக்கொள்வாரா என்கிற ஒரு சந்தேகம். இந்த உலகத்திலே பிறந்திருக்கிற எல்லோரும் பாவிகளாகத்தான் சில நேரங்கள ஆண்டவராகிய இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் முன்போ, ஒவ்வொரு நாளும் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் முன்போ நம்ம அப்படித்தான் இருக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய மிகுந்த இரக்கம், கிருபை, பிதாவினுடைய அன்பு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த பூமிக்கு வெளிப்படுத்தப்பட்டு ஒரே தரமாக அவர் தன்னையே பலியாக்கினார். அதுக்கு முன்பு எத்தனையோ ஆடுகள், எத்தனையோ கன்று குட்டிகள், எத்தனையோ பறவைகள். ஆனா அந்த ரத்தம் சிந்தப்படுவதனால மாத்திரம் ஒரு மனுஷனுடைய பாவம் நீக்கப்பட முடியாது என்பதனால தன்னையே ஜீவ பலியாகி இயேசு ஒப்பு கொடுத்தார்.
ஒப்பு கொடுக்கதற்காகவே உலகத்தில் பிறந்தார். இன்றைக்கு ஒருவேளை பாவம் செய்கிற ஒரு மனுஷனுக்கு தான் ஆசையாக பெற்று வளர்த்த ஒரு மகளை தாயோ தகப்பனோ அவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா, திருமணம் பண்ணி வைப்பாங்களா? நிச்சயமா முடியாது என்றுதான் சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே தெரியும் இவ்வளவு பெரிய ஒரு பாவியான மனிதன் என்று சொல்லி, இல்ல பாவியான மனுஷி என்று தெரியும். எப்படி தன்னுடைய மகளையோ மகனையோ அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கோ மனுஷிக்கோ கொடுக்க முடியும்? வேலை படிப்பறிவு இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் பிளஸ் பாயிண்ட், அவங்க நிறைய சொத்துக்கள் வச்சிருக்கிறாங்க, ஏதோ பிசினஸ் வச்சிருக்கிறாங்கன்னு சில பேர் அதுல கூட அக்செப்ட் பண்ணுவாங்க. இங்க பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு தன் மீது சர்வ உலகத்தின் பாவமும் சுமத்தப்பட்டு தன்னையே அதற்காக பலியாக கொடுக்க போகிறோம் என்பதை அறிந்தும் இந்த பூமிக்கு வந்தார். அதுதான் சவுலாக இருந்து பவுலாக மாறிய அந்த பவுலை, அப்போஸ்தலனாகிய பவுலை பிரமிக்க பண்ணினது. அப்போ இதை வாசிக்கும் போது முன்னே நான் தூசிக்கிறவன், 13ஆம் வசனம், முன்னே நான் துன்பப்படுத்துகிறவன், கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். நாம எப்பவுமே என்ன சொல்லுவோம்னா, பழைய கதைகள், அதுவும் பழைய பாவங்கள், அதை ரொம்ப விமர்சித்து பேசுவோம். அதனால என்ன பலன் உண்டு? நாம ஒருவேளை இந்த உலகத்துல பல விதங்கள்ல அஃபெக்ட் பண்ண பட்டிருக்கலாம், அதையே நம்ம திரும்பி திரும்பி சொல்வதனால என்ன பலன் உண்டு? முன்னே நான் எப்படிப்பட்டவனாகவோ இருந்தேன், ஆனா அறியாமல் நான் அதை செய்தேன், அவிசுவாசத்தினாலே நான் செய்துட்டேன். இன்னைக்கு இயேசுவை விசுவாசிக்க வேண்டியவனாக மாறிவிட்டேன். என் சொந்த கண்களால இயேசுவை பார்த்தேன். ஏன் நம்மளால பார்க்க முடியாதா? கட்டாயம் பார்க்க முடியும். இயேசு சொல்லுகிறார், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பார்க்க முடியும், அவர் சத்தத்தை கேட்க முடியும், அவர் பிரசன்னத்தை உணர முடியும், அவர் பெருமூச்சை கவனிக்க முடியும், அவர் சந்தோஷத்தை நாம் பார்த்து அனுபவிக்க முடியும். அவர் ஒரு நபர். இயேசு கிறிஸ்து தேவனாய் இருந்தும் நம்மை இந்த நாட்களை எப்படி சந்திக்கிறார்? ஆவியானவர் மூலமாக சந்திக்கிறார். அதனால் இந்த நாள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவேளை இந்த அநீதி நிறைந்த செயல்களை என்றைக்கு நான் விடுவேன் கலங்குறீங்களா? கர்த்தருடைய பாடு அவர் உங்களை மாற்ற வேண்டியது. அவருடைய வசனம், அவருடைய நாமம், அவருடைய அபிஷேகம், அவரது அக்கினி நம்மை மாற்றக்கூடியது, மாற்ற வேண்டியது. அவரது அளவில்லாத கிருபை. நம்ம ஏன் கவலைப்பட வேண்டும்? கெட்ட குமாரன் தன் நிலையை உணர்ந்து மனம் திரும்பினான். அப்பா வீட்டுல எவ்வளவு ஆசீர்வாதம், நான் போகட்டும் என்று நினைத்தான். தகப்பனுடைய வீட்டினுடைய நன்மைகளை பல மடங்காய் பெற்றுக் கொண்டார். இன்னைக்கு ஏன் தாமதமாறீங்க?
நான் இவ்வளவு பெரிய பாவியா இருக்கிறேனே என்று ஏன் நினைக்கணும்? தமிழத்துல வருகிற ஒருவரையும் கர்த்தர் புறம்பே தள்ளார். இதுக்காக நீங்க யார்கிட்டயோ ஒரு மனுஷன்ட்ட அறிக்கை பண்ணணுமா? தேவையே கிடையாது. நான் ஒரு ஆர்சி குடும்பத்துல பிறந்து வளர்ந்தேன். நாங்க அந்த ஃபாதர் கிட்ட போய் சொல்லும் போது கூட என்னவோ எங்களுக்கு எதை சொல்ல முடியுமோ அதை சொல்ல, அது கூட உண்மை கிடையாது, ஏதோ சொல்லணும் அப்படின்னு சொல்றது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி, இத்தனை தடவை சொல்லு அத்தனை தடவை சொல்லுன்னா சொல்லுவோம். அதுல ஒரு கேலி கிண்டல், அதுல உண்மையான ஒரு பரிசுத்தம் வந்ததே கிடையாது. அப்படி நம்ம யாரோ ஒரு மனிதனை தேடி ஓட வேண்டாம். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றார், அந்தரங்கத்திலே உன் பிதா உன்னை பார்க்கத்தக்கதாக கதவை பூட்டிக் கொண்டு ஜெபம் பண்ண என்று சொல்லி, அப்படி உங்கள் உள்ளத்தை இயேசுவிடத்துல உடைத்து ஊற்றினாலே போதும். நீதியான ஒரு வாழ்க்கைக்கு என் உள்ளம் ஏங்குகிறது சொன்னா போதும். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்ய அவரால் கூடும். இந்த இடத்துல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பாவியாக என்னிடத்தில் எல்லா நீடிய பொறுமையை காண்பிக்கும்படி இரக்கம் பெற்றேன். நித்தியமும் அழிவில்லாமையும் அதர்சனம் உள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டா இருப்பதாக. ஏசாயா 9:2 சொல்லுகிறது, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்திலே குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. இந்த வெளிச்சம், இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற மத்தேயு 4:16 அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. The people who sat in darkness have seen a great light, and upon those who sat in the region and shadow of death, light has dawned. அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற்றப்படும்படியா இயேசு இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய வார்த்தை என்ன செய்யுமா? நம்முடைய இருதயத்திலே இருந்து நம்முடைய கண்களை பிரகாசமடைய செய்யுமா. நமக்கு தெரியும், சின்ன பிள்ளைங்கெல்லாம் தவறு செஞ்சா அம்மா அப்பா கண்டுபிடிச்சிருவாங்க. இங்க வான்னு சொல்லும் போதே அந்த பிள்ளையுடைய ஒவ்வொரு அப்ரோச், ஒவ்வொரு நடந்துக்கிற விதமும் பாத்தீங்கன்னா அந்த பிள்ளை எந்த விதமான பாவம் செஞ்சிருக்கும் அப்படிங்கறத ஒரு தாய் தகப்பன் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. நமக்கு தாய்க்கும் தகப்பனுக்கும் மேலான ஆண்டவராகிய கர்த்தருக்கு தெரியாதா? அவர் நம்மை பிரகாசம் அடைய, நம்மை ஒரு பிரகாசத்திற்குள் கொண்டு வரத்தான் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்துல வந்தார். அவர் இருள் நீக்கும் வெளிச்சம்.
இன்றைக்கு சில மாதத்தின் சில நாட்களிலே ஒரு சில வீடுகளிலே இருள் நீக்கும் வெளிச்சமாக ஒரு சில காரியங்கள் காணப்படும். அந்த மாதம் முடிந்தவுடனே என்ன ஆயிரும்? அந்த காரியங்கள் எல்லாம் நின்றுவிடும். இன்னைக்கு டிசம்பர் மாதம் நம்முடைய வீடுகளில நல்ல நல்ல விளக்குகள் கொஞ்ச காலம், அப்புறம் அதுவும் முடிஞ்சு விடும். நான் நித்திய வெளிச்சமாக பரலோகத்துல போனா கூட நம்ம எப்படி இருப்போமா? ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் சுடர்களை போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்தும் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள் என்ற வார்த்தையின்படி உங்களையும் என்னையும் ஆண்டவர் பிரகாசிக்க செய்ய அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த நாளில இயேசு கிறிஸ்துவாகிய ஒளியிடத்துல வருவதற்கு தாமதிக்கிற இரண்டு காரியங்களை பார்த்தோம். நான் இத்தனை பெரிய பொல்லாத பாவியா இருக்க என்னை அவர் ஏற்றுக்கொள்ளுவாரா என்கிற ஒரு சந்தேகம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் என்னை தூய்மையாக்க முடியுமா? நானும் கடைசி பரியந்தம் பரிசுத்தமாய் கர்த்தருக்காக வாழ முடியுமா? இந்த ஓட்டம் நிலைக்குமா? என்னால் ஆகுமா என்று சொல்லி அநேகர் தடுமாறிக்கொண்டு இருக்கிறாங்க. அப்போஸ்தலனாகிய பவுலை எப்படி சவுலாக இருந்த அவருடைய வாழ்க்கையை பவுலாக மாற்றினீரோ, இன்றைக்கும் காத்திருக்கிறேன். இந்த இயேசு கிறிஸ்துவுடைய திவ்ய வெளிச்சம் ஒவ்வொரு இருதயத்திலையும் பிரகாசிக்கட்டும், அநேகரை நீதிக்குட்படுத்தும். ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவை சுமந்து கொண்டிருக்கிற உள்ளங்கள் இருக்குமானால் உம்மை துக்கப்படுத்தாதபடி தூய்மையான பரிசுத்தமான வார்த்தையின்படி வாழுகின்ற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கடைசி பரியந்தம் கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் விசேஷித்த விலையேற பெற்ற ரட்சிப்பு உண்டாவதாக. மெய்யான சந்தோஷம் நிலவட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.